இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிற நாம் அத்துணை பேருமே நமது வாழ்வில் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வதற்கான அழைப்பாக இன்றைய இறை வார்த்தை அமைகிறது. தன் வாழ்வை தன் மனம் போன போக்கில் அமைத்துக் கொண்ட சக்கேயு என்ற மனிதன் இயேசுவை சந்திக்க ஆர்வம் கொண்டவனாய் இயேசுவை தேடிச் செல்லுகிறான். தேடி வந்த அந்த சக்கேயுவின் வீட்டிற்கு இயேசு செல்லுகிறார். அவன் வாழ்வு மாற்றம் பெறுகிறது. யாரையேனும் ஏமாற்றி இருந்தால் 4 மடங்காக அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி தன் வாழ்வை மாற்றிக்கொண்ட சக்கேயுவை போல நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாள் இறைவார்த்தை வழியாக அழைக்கப்படுகிறோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இயேசு காட்டும் பாதையில் இணைந்து பயணிக்க விரைந்து செல்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.